Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
பிரபல சின்னத்திரை நடிகையான ரக்ஷிதா மகாலட்சுமி தமிழில் ஹிட்டான சீரியல்ஸில் நடிச்சிருக்காங்க. பிரிவும் சந்திப்போம் அப்படின்ற சீரியல் மூலமாக இவங்க இந்த சின்னத்திரை இண்டஸ்ட்ரிக்கு வந்து அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா சரவணன் மீனாட்சி தொடரில் மீனாட்சியாக நடித்து பல ரசிகர்களை கவர்ந்தாங்க. ஃபர்ஸ்ட் சீரியல்லையே கதாநாயகியாக நடித்த தினேஷ் அப்படின்றவங்கள காதலித்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் இப்போ கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சுட்டாங்க. ரீசெண்டாக சின்ன திரையிலேருந்து விலகி திரைப்படங்களை நடிச்சிட்டு இருக்காங்க இவங்க. ரக்ஷிதா ஒரு பேட்டியில் ஒன்று சொன்னது வந்து இப்போ வைரலாகிட்டு இருக்கு. நான் ஆண்களை பார்த்து ஏங்கிருக்கேன். ஏன்னா நிகழ்ச்சிக்கோ அல்லது வேலைக்கோ தயாராகணும் அப்படின்னா அவங்களுக்கு 5 நிமிஷம் போதும், ரெடி ஆயிடுவாங்க. ஆனால் பெண்களுக்கு அப்படி கிடையாது. எங்களால் தயாராக முடியலை. புடவை அணியிறப்போ நான் சிரமப்பட்டு தான் கட்டுப்போம். ஆண்கள் 5 நிமிஷத்துல முடிக்க வேலையை கூட பெண்கள் 15லேருந்து 30 நிமிஷங்கள் செய்ய வேண்டி இருக்கு அப்படின்னு தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.